இந்த சாரு மீன் பேரெல்லாம் சொல்லி விளையாட வந்திருக்காரு, அதுவும் நம்ம கிட்ட.
ஜெயிச்சிட்டா என்ன கொடுப்பேன்னு கேளு லில்லி.
என்ன கொடுப்பீங்க?
ரெண்டாயிரம் ரூபா. நான் ஜெயிச்சேன்னா எனக்கு நீ இந்த வஞ்சர மீனை ஃப்ரீயா கொடுக்கணும்.
ம் ம் சம்மதம். ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ.
அயல, மத்தி, ஆவோலி, நெத்திலி, காணாங்கத்தை, வஞ்சரம், கோலா.
நெத்திலி, சீலா, கொடுவா, கெளுத்தி, கனவா, வேளா, சங்கரா, காக்கசி, ஐரா.
செம்மீன், திருக்கை, பால் திருக்கை, கடம்பா, கட்லா, பாறை, லோகு, ஜீரா, ஜிலேபி, வவ்வால், கெளுத்தி, சங்கரா, கொடுவா, விலங்கு, கெண்டை.
வஞ்சரா, மத்தி, கிழங்கா, பாறை, நவரா, ஐரா, பால்சொரா, கவலா, வெள்ளிக்கெண்டை, ரோகு, காளா, நாக்கு, ஓங்கில், வவ்வா, கரிமீன், ஆரப்பாறை, வரிப்பாறை, கண்ணாடி பாறை, உள்ளம், சொராமுஞ்சி பாறை, கண்டாங்கி பாறை, வாயம்பாறை, மாதவி, கடல் பூமீனு, சூர மீன், புளிக்கெண்டை, கொக்கி, எறாலு, வெறாலு, முரலு, பறவைக்கோலா, கோழி மீன், காரப்பொடி, கருப்பு வவ்வாலு, கருந்திருக்க, கிழங்கா, குருவி திருக்கா.